நான் பாவிதான், ஆனா நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். சோ உங்களை நீதிமான் நீங்களும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நானும் கொடுக்கணும். கர்த்தர் கொடுத்துட்டாரு, நீ நீதிமான், என்னை நீதிமான் ஆக்கினவர் கர்த்தர். அப்ப பிசாசு வந்து நீ பாவின்னு சொன்னா, நோ நோ நோ, நான் நீதிமான் ஆக்கப்பட்டவன்னு சொல்லணும். வாசிங்க கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இருந்து வாசிங்களேன்.
ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புற ஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது.
கவனிங்க, புறஜாதிகளை தேவன் என்ன ஆக்குறாராம்? இப்ப நான் கேட்கிறேன், நீங்க நீதிமான்களா நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களா? நான் நீதிமான் அல்ல, நீதிமான் ஆக்கப்பட்டவன். என்னை ஆக்குனது யாரு? அப்புறம் எதுக்கு அதுல சந்தேகம்? அப்ப நீதிமான்றதுல சந்தேகமே வரக்கூடாது. I am made righteous, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். மேலும் தேவன் புறஜாதிகளை எப்படி நீதிமான் ஆக்குறாராம்? விசுவாசத்தினாலே. யார் புறஜாதிகள்? ஆபிரகாம் வம்சத்துல பிறக்காதவங்களாம் யார் தான்? புறஜாதி. புறஜாதிகளை விசுவாச நீதிமான் ஆக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசத்தினாலதான் இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்ப நீங்க நீதிமான்கள்ன்ற நான் சொல்ல, கர்த்தரே சொல்றாரு நீங்க நீதிமான். அம்மா சொன்னாதான் பிரச்சனை, கர்த்தர்ன்றா பிரச்சனை இல்லை, கர்த்தர் நீதிமான்கிறார். அவன் சோ உங்களை நீதிமான் நீங்களும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நானும் கொடுக்கணும். கர்த்தர் கொடுத்துட்டாரு, நீ நீதிமான், என்னை நீதிமான் ஆக்கினவர் கர்த்தர். அப்ப பிசாசு வந்து நீ பாவின்னு சொன்னா, நோ நோ நோ, நான் நீதிமான் ஆக்கப்பட்டவன்னு சொல்லணும். அவன் ஏன் சில நேரத்துல நம்ம மனசுல பேசுவான், நீ எல்லாம் பாவி. நான் பாவிதான், ஆனா நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். I am no more a sinner. நான் இப்ப பாவி கிடையாது, பாவியா இருந்தேன், ஆனா இப்ப பாவி கிடையாது. நீதிமான் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக என்ன பண்ணுச்சான் கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய். ஃபாலோ பண்ணுங்க வசனத்தை. சுவிசேஷம் யாருக்கு அறிவிக்கப்பட்டதா? நான் கேட்கிறேன், சுவிசேஷமே புதிய ஏற்பாடுல தாங்க வந்துச்சு. நம்ம எங்க பார்த்தோம்னா, நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை என்ன பண்ணுங்க. அப்ப நம்ம நினைச்சோம் இயேசு தாங்க சுவிசேஷம் சொல்ல சொன்னாரு. வேதம் சொல்லுது சுவிசேஷம் ஆபிரகாமுக்கே சொல்லியாச்சு. என்ன சுவிசேஷம் தெரியுமா? உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்ன்றதான் சுவிசேஷம். Gospel is all about blessing. சுவிசேஷம் என்பது ஆசீர்வாதம். ஆதாம் இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப நான் கொடுக்கிறேன் என்பதுதான் சுவிசேஷமா. நான் ஆசீர்வாதம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்ற ஒரு காஸ்பலை நான் எங்கே சொல்லிட்டேன்றாருன்னா ஆபிரகாம்டே சொல்லிட்டேன்றாரு. அப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு முன்னாடி சுவிசேஷம் வந்துருச்சுங்கிறேன்.
புரியல? நியாயப்பிரமாணம் யாத்திராகமம் வந்துச்சு, அதுக்கு முன்னாடியே கர்த்தர் சுவிசேஷத்தை கொண்டு போய் திணிச்சிருக்கிறாரு, நற்செய்தியை சொல்லி இருக்கிறாரு, ஆசீர்வாதம் என்பதை கொடுத்திருக்கிறார். சாபம் என்பது நியாயப்பிரமாணத்தினால் வந்தது. அப்ப நான் பார்க்கிறேன், சாபம் வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார். பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி கர்த்தர் தீர்வை கொடுக்கிறவர். வியாதி வருவதற்கு முன்பாக சுகத்தை கொடுக்கிறவர். பாவம் செய்வதற்கு முன்பாக மன்னிப்பை கொடுக்கிறவர் அவர்தான் கர்த்தர். ஆமென். உலக தோற்றத்திற்கு முன்னாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி எப்ப அடிக்கப்பட்டுச்சாமா? உலகம் உண்டாகி பாவம்லாம் வர்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் சொல்யூஷனை கொடுத்துட்டாருன்றேன். ஆண்டவர் சொல்யூஷனை கொடுத்துட்டார். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தேவன் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பதை ஒருவர் என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். உனக்குள், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும் என்கிற சுவிசேஷத்தை தேவன் அவர்களுக்கு அறிவித்தார்.